வணக்கம். 2025 புத்தாண்டு ராசி பலன்கள். கடந்த ஆண்டு அனைவருக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மார்ச் 29, 2025 மற்றும் மே 20, 2025 க்கு இடையில் 2 மாதங்களுக்குள் அனைத்து முக்கிய கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் புத்தாண்டு 2025 முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புத்தாண்டு மகர ராசியில் உத்தர பாத்ரபத நட்சத்திரத்தில் அமாவாசையுடன் தொடங்குகிறது. பிற்போக்கு வியாழனிடமிருந்து ஒரு அம்சத்தை பெறுதல். கும்ப ராசியில் சனி 20 டிகிரியில் சஞ்சரிக்கும். குரு மற்றும் கேதுவின் அம்சம் பல மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உலகத் தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு. புதிய உலகத் தலைவர்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துவதையும் புதிய செல்வந்தர்கள் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதையும் நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச் சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தம் ஏற்படலாம். மார்ச் 29, 2025 வரை மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் இருக்கும். இந்த சஞ்சாரம் மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் துலா ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சனியின் பெயர்ச்சி சுமார் 2.5 ஆண்டுகள் நீடிக்கும். மற்ற கிரக இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு முக்கியமான ஒன்றாகும். இது மார்ச் 29, 2025 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை மீன ராசியில் இருக்கும். கடந்த 3 வருடங்களாக தோன்றினாலும் ஜூன் 2, 2027 மற்றும் அக்டோபர் இடையே சனி மேஷ ராசிக்கு மாறும்போது ஒரு அதிசார காலத்தால் உண்மையான காலம் குறுக்கிடப்படும். 2025 புத்தாண்டு ராசி பலன்கள். மேஷ ராசி. மே 2024 முதல் குரு பகவான், சனி மற்றும் கேதுவின் அனுகூலமான மாற்றங்களால் நீங்கள் அதிர்ஷ்டத்தை அனுபவித்திருக்கலாம். புத்தாண்டின் தொடக்கமானது ஏப்ரல் 2025 வரை உங்களின் நேர்மறை ஆற்றலை மேலும் அதிகரிக்கும். உங்கள் 11வது வீட்டில் சனி இருப்பதால் நீங்கள் பெரும் வெற்றியையும் நீண்ட கால ஆசைகள் மற்றும் கனவுகள் நிறைவேறுவதையும் எதிர்பார்க்கலாம். உங்கள் இரண்டாம் வீட்டில் உள்ள குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம், உறவுகளில் மகிழ்ச்சி மற்றும் சிறந்த தொழில் மற்றும் நிதி வளர்ச்சியை ஆசீர்வதிப்பார். வாழ்க்கையில் சிறந்து விளங்க பல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் குடும்பம் சமூகத்தில் நல்ல பெயரையும் புகழையும் பெறும். மேலும் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் ஒரு நட்சத்திரமாக மாறுவீர்கள். பங்குகள் மற்றும் முதலீடுகளிலிருந்து குறிப்பிடத்தக்க லாபம் ஈட்டுவீர்கள். இருப்பினும் இந்த அதிர்ஷ்ட காலம் ஏப்ரல் 2025 வரை மட்டுமே நீடிக்கும். மே 20, 2025 முதல் குரு பகவான், சனி மற்றும் கேதுவின் அடுத்த பெயர்ச்சி சவால்களை கொண்டு வரும். சதே சதி தொடங்குவதால் குரு பகவான் மூன்றாம் வீட்டில், கேது ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உடல் நலம் மற்றும் உறவுச் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். உங்கள் தொழில் வளர்ச்சி பாதிக்கப்படும். மேலும் மோசமான முதலீட்டு தேர்வுகளால் பணத்தை இழப்பீர்கள். ஒட்டுமொத்தமாக ஏப்ரல் 2025 வரையிலான நேரத்தை செட்டில் செய்து சாதகமான சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் பிறகு சில பின்னடைவுகளுக்கும் சவால்களுக்கும் தயாராகுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஹனுமான் சாலிசாவை கேட்கலாம். ஏப்ரல் 2024 வரை குரு பகவான், சனி, கேது ஆகியோர் அனுகூலமான நிலையில் இருப்பதால் இந்த புத்தாண்டின் ஆரம்பம் நம்பிக்கைக்குரியதாக தெரிகிறது. கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவு இயல்பு நிலைக்கு திரும்பி நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் மனைவி, குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களும் மேம்பட்ட ஆரோக்கியத்தை அனுபவிப்பார்கள். உங்கள் மருத்துவ செலவுகள் குறையும். இந்த நல்ல ஆரோக்கியம் உங்களை ஆடம்பரமான வாழ்க்கை முறையை அனுபவிக்க அனுமதிக்கும். இருப்பினும் ஏப்ரல் 2025 முதல் சேட் சதி தொடங்கும் போது நீங்கள் குறிப்பிடத்தக்க பின்னடைவை சந்திப்பீர்கள். ஜூன் 2025 முதல் குரு பகவான் உங்கள் மூன்றாவது வீட்டிற்கு மாறும்போது உங்களுக்கு உடல்நலக்குறைவு, கவலை மற்றும் பதற்றம் ஏற்படலாம். நீங்கள் நம்பிக்கையை இழக்க நேரிடலாம். மேலும் பலவீனமான மகாதாஷா உள்ளவர்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படலாம். ஆரோக்கியமான ஆரோக்கியத்தை பராமரிக்க புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்வது மற்றும் வழக்கமான உடற்பயிற்சியில் ஈடுபடுவது அவசியம். குரு பகவான் உங்கள் இரண்டாம் வீட்டில் உங்கள் குடும்பத்திற்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தருவார். உங்கள் மனைவி, பிள்ளைகள் மற்றும் மாமியார் ஆகியோருடனான உறவுகள் இணக்கமாக இருக்கும். ஏப்ரல் 2025 வரை புதிய வீடு வாங்குவதற்கும் குடியேறுவதற்கும் இது ஒரு சிறந்த நேரம். உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு வெற்றிகரமாக திருமண ஏற்பாடு செய்வீர்கள். மேலும் உங்கள் குடும்பம் சமூகத்தில் அங்கீகாரம் பெறுவீர்கள். நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் உங்கள் பெற்றோர் அல்லது மாமியார் உங்களை சந்திக்கலாம். இருப்பினும் இந்த நல்ல காலம் ஏப்ரல் 2025 வரை மட்டுமே நீடிக்கும். அதன் பிறகு சேட் சதி சவால்களை கொண்டு வரும். மே 2025 முதல் வியாழனின் பெயர்ச்சி சிரமங்களை ஏற்படுத்தும். உங்கள் மனைவி மற்றும் மாமியார் ஆதரவு குறையும். குடும்ப அரசியல் அதிகரிக்கும். தூக்கமில்லாத இரவுகள் பொதுவானதாகிவிடும். இந்த சோதனை கட்டத்தில் செல்ல உங்கள் ஆன்மீக பலத்தை அதிகரிக்கவும். 2025ஆம் ஆண்டின் ஆரம்பம் மாணவர்களுக்கு சிறப்பானது. ஏப்ரல் 2025 வரை நீங்கள் அதிர்ஷ்டமான கட்டத்தில் இருப்பீர்கள். படிப்பில் சிறப்பாக செயல்பட்டு விருதுகளையும் அங்கீகாரத்தையும் பெறுவீர்கள். உங்கள் வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கு உங்கள் குடும்பத்தினர் உறுதுணையாக இருப்பார்கள். இருப்பினும் மே 2025 முதல் அக்டோபர் 2025 வரை நீங்கள் உணர்ச்சி ரீதியான சவால்களை சந்திக்க நேரிடும். உங்கள் மூன்றாம் வீட்டில் உள்ள குரு பகவான் நண்பர்களுடன் பிரச்சினைகளை உருவாக்கலாம். உங்கள் படிப்பில் உங்களை தாழ்த்தலாம். நீங்கள் வேறு நகரம் அல்லது நாட்டில் படித்தால் தனிமையை ஏற்படுத்தும். உங்கள் சோதனை கட்டத்தை முடித்துவிட்டீர்கள். மார்ச் 2025 வரை சட்டரீதியான வெற்றிகளை எதிர்பார்க்கலாம். நீங்கள் மீண்டும் புகழை பெறுவீர்கள், மன அமைதியை பெறுவீர்கள், மேலும் மொத்தத் தொகையை பெறுவீர்கள். இருப்பினும் மே 2025 முதல் உங்கள் மூன்றாம் வீட்டில் குரு பகவான் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பிரச்சனைகளை உருவாக்குவார். கட்டுமான திட்டங்கள் தொடர்பான சட்ட சிக்கல்கள் மற்றும் குத்தகைதாரர்கள் அல்லது நில உரிமையாளர்களுடன் தகராறுகள் ஏற்படலாம். உங்கள் செல்வத்தை பாதுகாக்க ஒரு குடை கொள்கையை பெறுங்கள்.
மீடியா மற்றும் பொழுதுபோக்கு துறை மே 2025 வரை அதிர்ஷ்ட கட்டத்தை அனுபவிக்கும். பெரிய பேனர்களின் கீழ் பணிபுரியும் வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்கள் திரைப்படங்கள் சூப்பர் ஹிட் ஆகும். பிரபல அந்தஸ்து மற்றும் அதிகரித்த வருமானம் ஆகியவை அட்டைகளில் உள்ளன. இருப்பினும் மே 2025 முதல் குரு பகவான் உங்கள் மூன்றாம் வீட்டில் சாதகமற்ற சஞ்சாரம் பொறாமை மற்றும் தீய கண்களை கொண்டு வரும். ஏற்கனவே கையொப்பமிடப்பட்ட ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படலாம். மேலும் நீங்கள் சதித்திட்டத்திற்கு பலியாகலாம். திரைப்பட தயாரிப்பாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் அவர்களின் சுய ஜாதகத்தின் வலிமையை சரிபார்க்க வேண்டும்.
நன்றி. வாழ்க வளமுடன்.